தேனி பழனிச்செட்டிப்பட்டி மதுரை சிஇஓஎ பள்ளியின் பெற்றோர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அண்மையில் எங்கள் பள்ளி வளாகத்திற்குள் சமூக விரோத கும்பல் ஒன்று புகுந்து தாளாளரையும் மற்றவர்களையும் மிகவும் விலங்குத்தனமாக தாக்கியுள்ளார்கள் என்பது வருந்தத்தக்க செய்தி. இந்த தாக்குதலில் யார் யார் ஈடுபட்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது பற்றி காவல்துறையில் மனு கொடுத்து அங்கே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு தக்க தண்டனை உறுதியாக கிடைக்கும். அந்த தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. இதை வைத்து பெற்றோர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். எங்கள் பள்ளி வழக்கம் போல் இயங்கும். 2033ஆம் ஆண்டு வரை சிஇஓஎ நிர்வாகம்தான் இந்த பள்ளியை நடத்தும். இதை நான் உறுதிபட தெரிவிக்கிறேன். வேறு எந்த ஒரு டீவியேஷனுக்கும் இங்கே இடமில்லை. நான் உறுதிபட கூறுகிறேன், 2033 வரை நாங்கள் தான் பள்ளியை நடத்துவோம். இந்த அண்மையில் நடந்த இந்த சமூக விரோத கும்பல் தாக்குதலுக்காக பெற்றோர்கள் யாரும் அஞ்ச வேண்டாம். உங்கள் மாணவர்களை, உங்கள் பிள்ளைகளை தாராளமாக பள்ளிக்கு அனுப்புங்கள். அட்மிஷன்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. மற்ற எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் எங்களுடைய தரமும் உயர்ந்து வருகிறது. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பிலும் சரி, 10ஆம் வகுப்பிலும் சரி மிக சிறந்த ரிசல்ட்டு காத்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் தரத்தை கூட்டித்தான் தருவோம். எல்லா வகையிலும் பள்ளி திறம்பட நடத்துவோம். நீங்கள் எங்களை நம்பி உங்களை பிள்ளைகளை தாராளமாக எங்கள் பள்ளிக்கு அனுப்பலாம். அவர்களுக்கு எல்லா பாதுகாப்பும் அளிக்க வேண்டியது எங்கள் கடமை. அதை நாங்கள் உறுதிபட செய்வோம். இதை நான் பெற்றோர்களுக்கு ஒரு செய்தியாக கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.